உனக்கு முன்பாக இருக்கிற, போன வாரம் தான் சொன்னாரு, முற்றிலும் அவனை அழிக்க வேண்டும் என்றால் அவன் பேரில் எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை என் வாயை அறிக்கையிடணுங்கிற. என்ன மூன்று நான் எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பு மூணு காரியத்தை சொன்னேன். அவன் ஒண்ணு முற்றிலும் அழிக்கப்படணும், வானத்தின் கீழ் எங்கும் இராதபடி அவன் சங்காரமாகணும். ரெண்டாவது, ஏசப்பா நமக்காக சிலுவையிலே செய்த அந்த உரிந்து கொண்டார் அப்படின்னா அடிக்கடி அவனை பார்த்து சொன்ன, பிசாசே என் மேல உனக்கு இருக்கிற எல்லா வல்லமையும் தேவன் என்ன செஞ்சார்? உரிந்து கொண்டார். சொல்லுங்க, உரிந்து கொண்டார். அந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லணும். என் மேல உனக்கு அதிகாரம் இல்லை, எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை நான் உனக்கு சொல்றேன், உன்னுடைய வல்லமையை என் மேல இருந்து உரிந்து கொண்டார், உரிந்து கொண்டார், உரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை நாம் அவனுக்கு சொல்லி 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 தேவனை துதிக்க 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 அவன் முற்றிலுமாய் நாசமாவான்.